Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாங்கள் யாருடைய அச்சுறுத்தல்களுக்கும் அடிபணிய மாட்டோம், ரஷ்யா தெரிவிப்பு. ஏர் இந்தியா வெளியிட்ட விசேட அறிவிப்பு. கனடாவில் சிறிய ரக விமானம் கடத்தல், முடங்கிய விமான சேவைகள். சிரியாவில் இருதரப்பு மோதல், பலி எண்ணிக்கை இருநூற்றி மூன்றாக உயர்வு. பாகிஸ்தானில் ஏற்பட்ட பேரனர்த்தம், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. ஈரானின் பதிலடி தாக்குதலில் முப்பது இஸ்ரேலிய விமானிகள் உயிரிழப்பு. ஓமன் கடலில் வெளிநாட்டு எண்ணெய் கப்பலை கைப்பற்றிய ஈரான். ஐஸ்லாந்தில் எரிமலை வெடிப்பு. தொடரும் போர் பதட்டம், பாலஸ்தீனியர்களின் அவல நிலை. கனடாவில் தொன்னூற்றி ஒரு பயணிகளுடன் பயணித்த விமானம் அவசர தரையிறக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைன் மீதான போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது நாட்கள் கெடு விதித்துள்ளார். ரஷ்யா போரை தொடர்ந்தால் அந்நாட்டின் மீது நூறு வீதம் கடுமையான பொருளாதார தடைகளை விதிப்பேன் என ட்ரம்ப் எச்சரித்தார். இந்நிலையில் இந்த மிரட்டலுக்கு தங்கள் நாடு யாருடைய அச்சுறுத்தல்களுக்கும் அடிபணியாது என்று ரஷ்யா செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பதிலளித்துள்ளார். டிமிட்ரி பெஸ்கோவ் மேலும் கூறுகையில், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறிய கருத்துக்கள் மிகவும் தீவிரமானவை. குறிப்பாக சில கருத்துக்கள் நமது ஜனாதிபதி புடினை தனிப்பட்ட முறையில் குறிப்பிடுவதாக தெரிகிறது. யாருடைய இறுதி எச்சரிக்கைகளையும் நாங்கள் பொருட்படுத்தவில்லை. வாஷிங்டனின் கருத்துக்களை பகுப்பாய்வு செய்ய நாங்கள் நேரம் ஒதுக்குவோம். ஜனாதிபதி புடின் அவசியம் என்று கருதினால் நிச்சயமாக பதிலளிப்பார் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா ஜூன் பனிரெண்டாம் தேதி நிகழ்ந்த ஏஎல் நூற்றி எழுபத்தி ஒன்று விமான விபத்தை அடுத்து மேற்கொண்ட பாதுகாப்பு இடைவேளை காரணமாக இடைநிறுத்திய சர்வதேச விமான சேவைகளை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்படி ஆகஸ்ட் ஒன்று முதல் தனது சர்வதேச விமானங்களை பகுதியளவு மீண்டும் தொடங்குவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. பின்னர் அக்டோபர் ஒன்று முதல் அதன் முழுமையான சேவைகள் மீண்டும் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமானங்களின் பாதுகாப்பு பரிசோதனை மற்றும் சில வான்வழி பாதைகள் மூடப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யும் நடவடிக்கைகளுக்கு பிறகு தற்போது கட்டுப்பாடுகளுடன் மீள ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில் ஏர் இந்தியா பாதிக்கப்பட்ட பயணிகளை நேரடியாக தொடர்பு கொண்டு மாற்று விமானங்கள் அல்லது பணம் திருப்பி செலுத்தும் விருப்பங்களை அளித்துள்ளது.
அத்துடன் உங்கள் பயண திட்டங்களில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் ஏர் இந்தியா வாடிக்கையாளர் சேவையை அணுகுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த இடைக்கால கட்டத்திலும் ஏர் இந்தியா ஐநூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சர்வதேச விமானங்களை வாரந்தோறும் இயக்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் சிறிய ரக விமானம் ஒன்று கடத்தப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து கனடாவின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான வென்கூவர் விமான நிலையம் தனது செயற்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. வென்கூவர் ஐலாண்ட் பகுதியில் கடத்தப்பட்ட விமானம் வென்கூவர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு அருகே பறப்பதாக கனேடிய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. விமானம் கடத்தப்பட்ட சம்பவத்தை அடுத்து வென்கூவர் அனைத்துலக விமான நிலையத்தின் செயற்பாடுகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இதனால் ஒன்பது உள்நாட்டு விமானங்கள் வழிமாற்றப்பட்டதாக கூறப்பட்டுள்ளன. தென் சிரியாவின் ஸ்வீடா மாகாணத்தின் ட்ரூஸ் மற்றும் பெடோயின் தரப்புக்கு இடையே ஏற்பட்ட இருதரப்பு மோதலில் பலியானோர் எண்ணிக்கை இருநூற்றி மூன்றாக உயர்ந்துள்ளது. இருதரப்பு மோதலை கட்டுப்படுத்த சிரிய அரசு இராணுவ துருப்புக்களை அனுப்பியுள்ளது. ட்ரூஸ் அமைப்பினர் மீது சிரிய இராணுவம் அத்துமீறுவதாக இஸ்ரேல் இராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் நூற்றி பதினாறு பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. கடந்த சில நாட்களாக பருவமழை தீவிரமடைந்து வருவதால் பாகிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சிந்து, பலுசிஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட மாகாணங்களில் பெய்து வரும் கனமழையால் பல்வேறு பகுதிகளில் வீடுகள் இடிந்தன. பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் எண்பது பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதினாறாக உயர்ந்துள்ளது. மேலும் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் இருநூற்றி அறுபத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை வீடுகளை இழந்த பலரும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் பருவமழையின் தீவிரத்தால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவி வருகிறது. பனிரெண்டு நாள் போரில் ஈரானின் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஒன்றில் முப்பது இஸ்ரேலிய விமானிகள் கொல்லப்பட்டுள்ளதாக ஈராக்கிற்கான ஈரானின் முன்னாள் தூதர் வெளிப்படுத்தினார். இது இஸ்ரேலிய ஆட்சிக்கு பெரும் தலையடியான செய்தியாகும். ஈராக்கிற்கான ஈரானின் முன்னாள் தூதர் ஹசன் கசேமி ஹோமி பனிரெண்டு நாள் போரின் போது ஈரானின் நடவடிக்கைகளில் ஒன்றில் முப்பது இஸ்ரேலிய விமானிகள் கொல்லப்பட்டதாக ஒரு தொலைக்காட்சி நேர்காணலின் போது கூறினார்.
இது இஸ்ரேலிய ஆட்சிக்கு இது ஒரு சிறிய விஷயம் அல்ல என்றும் அவர் கூறினார். இதுவரை டெல் அவிவ் ஆட்சியால் பல விவரங்கள் தணிக்கை செய்யப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் ஆட்சி மாற்றம் மற்றும் அமெரிக்கா மீண்டும் அந்நாட்டுக்கு திரும்புவதே எதிரியின் முதன்மையான நோக்கம் என்று அவர் வலியுறுத்தினார். ஆனால் அவர்கள் தங்கள் இலக்குகளில் எதையும் அடைய தவறிவிட்டனர். இஸ்லாமிய புரட்சி தலைவரின் கட்டளையின் கீழ் ஈரானின் ஆயுதப்படைகள் இஸ்ரேலுக்கு பெரும் அடியை கொடுத்து பிராந்தியத்தில் எதிரியின் பரந்த நிகழ்ச்சி நிரலை தோற்கடித்ததாக காஷேமி கோமி வலியுறுத்தினார். இஸ்ரேலுக்கு எங்களால் இழைக்கப்பட்ட பெரும் தலையீடியான செய்தி இதுவென்றும் முப்பது இஸ்ரேலிய விமானிகள் உயிரிழந்தது இஸ்ரேலுக்கு பேரிடி தரும் செய்தி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓமன் கடலில் இரண்டு மில்லியன் லிட்டர் எரிபொருள் கொண்ட ஒரு பெரிய சரக்குகளை கடத்தி சென்ற வெளிநாட்டு எண்ணெய் டேங்கர் கப்பலை ஈரான் கைப்பற்றியுள்ளது. மெஹர் செய்தி நிறுவனத்தின்படி ஓமன் கடலில் இரண்டு மில்லியன் லிட்டர் எரிபொருளை கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஒரு வெளிநாட்டு எண்ணெய் டேங்கர் கப்பலை பறிமுதல் செய்ததாக கார்மோஸ்கான் மாகாணத்தின் தலைமை நீதிபதி மொஜ்தபா ஹக்ரோமேனி அறிவித்துள்ளார். கப்பலின் நாடு மற்றும் சேருமிடம் உள்ளிட்ட கூடுதல் விவரங்கள் உடனடியாக வெளியிடப்படவில்லை. சட்ட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக டேங்கரின் கேப்டன் மற்றும் குழுவினர் உட்பட பதினேழு நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் கக்ரேமானி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஐஸ்லாந்தின் தென்மேற்கு பகுதியில் எரிமலை ஒன்று வெடித்துள்ளதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பனிப்பாறைகளும் எரிமலைகளும் நிறைந்த ஐஸ்லாந்தின் ரெய்க்யான்ஸ் தீபகற்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து புவியியல் கட்டமைப்புகள் மீண்டும் செயற்படத் தொடங்கியதனால் பல எரிமலை வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகின. அண்மையில் ஏற்படும் எரிமலை வெடிப்புகள் பிளவு வெடிப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. எரிமலையின் நடுவிலிருந்து குழம்பு வான் நோக்கி வெளிவருவதற்கு பதிலாக பூமியின் மேலோட்டில் உள்ள நீண்ட வெடிப்புகள் வழியாக எரிமலை குழம்பு வெளியாகிறது. ரெய்க்யான்ஸ் தீபகற்பத்தில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பால் ஐஸ்லாந்தின் தலைநகர் ரெய்கவிக்கிற்கு இதுவரை எந்த அச்சுறுத்தலும் இல்லை. விமான போக்குவரத்தை பாதிக்கும் வகையில் சாம்பலும் வெளியேறவில்லை என்று அதிகாரிகள் குறிப்பிட்டனர். அமெரிக்காவின் கென்டக்கி மாநிலத்தின் பரப்பளவை கொண்ட ஐஸ்லாந்தில் நான்கு லட்சத்துக்கும் குறைவான மக்கள் உள்ளனர். அங்கு முப்பதுக்கும் அதிகளவான எரிமலைகள் உள்ளன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் இதுவரையில் காசாவில் ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். இதன் காரணமாக உருக்குலைந்த நிலையிலே உடலங்களை அடக்கம் செய்யும் அவலம் காணப்படுவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதல்களுக்கு உலக நாடுகள் தமது அதிருப்தியையும் வெளிப்படுத்தி வருகின்றன. மேலும் பல மயானங்கள் மூடப்பட்டுள்ளதால் உடலங்களை காலியாக உள்ள கட்டிடங்களில் வைத்து அடக்கம் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கு மேல் துன்பங்களை அனுபவிக்க முடியாது எனவும் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் பாலஸ்தீனிய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த கோர தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்றும் உலக நாடுகள் கேட்டுக்கொண்டு வருகின்றது. காமில்டனிலிருந்து வென்கூவர் நோக்கி புறப்பட்ட போர்டர் ஏர்லைன்ஸ் விமானம் நானூற்றி எண்பத்தி மூன்று ரெஜைனா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானம் உள்ளே புகை வாசனை உணரப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரெஜைனாவில் தரையிறக்க முடிவு செய்யப்பட்டதாக போர்டர் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. புகை எதுவும் தென்படவில்லை என்றாலும் விமான கேபினில் புகை வாசனை இருந்ததால் விமானிகள் ரெஜைனாவில் தரையிறக்க முடிவு செய்தனர் என விமான நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ரெஜைனா விமான நிலையம் மற்றும் அவசர சேவைகள் உடனடியாக அவசர நடவடிக்கையை ஆரம்பித்ததாக விமான நிலைய அதிகார சபை தலைவர் ஜேம்ஸ் போகஸ் தெரிவித்துள்ளார். விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது என்று அவர் கூறினார். விமானத்தில் மொத்தம் தொன்னூற்றி ஒரு பயணிகள் இருந்ததுடன் அவர்கள் அனைவரும் விமான நிலைய கட்டிடத்துக்குள் பாதுகாப்பாக நகர்த்தப்பட்டனர். பயணிகள் இன்று இரவு ஹோட்டல்களில் தங்கியிருக்கின்றனர். நாளை மற்றொரு விமானத்தில் வான்கூவருக்கு பயணிக்கலாம் என போர்டர் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் Akilam மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.